வாங்க, இந்த மாதிரி சுவையான சிக்கன் குழம்பு செய்து பார்க்கலாம். டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு முறை செய்து பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. சிக்கன் குழம்பு வைக்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். பெரிய வெங்காயம் ஒன்று, மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு, நாலு பல்லு பூண்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு, கொத்தமல்லி கொஞ்சம், கருவேப்பிலை ரெண்டு இணுக்கு. மசாலா தூள் பார்க்கலாம் வாங்க. மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள் கால் ஸ்பூனு, சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூனு, கரம் மசாலா அரை ஸ்பூனு, குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூனு, ஒரு மீடியம் கிளாஸில் முக்கால் கிளாஸ் தயிர். என்கிட்ட கப்பு இல்லை, மெசரும் கப்பு இல்லை, அதனால சின்ன கிளாஸில் எடுத்துருக்கிறேன். எலுமிச்சம்பழம் சைஸு புளி, அதை நான் ஏற்கனவே ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கிட்டேன். தேவையான அளவு உப்பு. முந்நூறு கிராம் சிக்கனு எடுத்து வச்சுக்கிறேன். கழுவி கிளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். அதை தான் இப்போ குழம்பு வைக்க போகிறோம். அடுப்பு பற்ற வச்சாச்சு, கடாய் வச்சாச்சு. தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் கடலை எண்ணெய் தான் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போட்டுக்கலாம். நான் வந்து அதெல்லாம் சொல்லும்போது கடுகு சொல்லலை, நான் இப்போ வந்து கடுகு சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்பூனால் ஒரு முக்கால் ஸ்பூன் கடுகு போட்டேன். தேவையான அளவுக்கு நீங்கள் போட்டுக்குங்க. நாலு பல்லு பூண்டை போடலாம். அது போட்டோம்னா கம கமன்னு வாசனை வரும். அதுக்காக தான் அதை முதல் எண்ணெயில் போட்டு அதை கொஞ்சம் வதக்கணும். அதுக்கப்புறம் வெங்காயம், வெங்காயத்தை நல்லா வதக்கணும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். கண்ணாடி போல் இருந்தால் போதும், அதிகம் வதங்க தேவையில்ல, கலரு மாற தேவையில்ல. இது ஏன்னா நம்ம குழம்பு வைக்கிறோம், அதனால கலர் மாற தேவையில்ல. அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அது பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிடும். அடுத்தது ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு இணுக்கு வச்சிருந்தேன்ல, அதை இதில் உருகி போட்டுரும். பச்சை வாடை போயிடுச்சு. தக்காளி போடுவோம். தக்காளி வதங்க சும்மா கொஞ்சம் நாலு உப்பு கல் போடலாம், தக்காளி வதங்கிறதுக்காக. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இப்போ நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து வச்சிருந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். முதல்ல மஞ்சத்தூள், மல்லித்தூள், அப்புறம் சிக்கன் குழம்பு தூள், கரம் மசாலா, குழம்பு மிளகாத்தூள், இது கூட எடுத்து வச்சிருந்த தயிர், புளிப்பு இல்லாமல் தயிராக சேர்த்துக்குங்க. புளி கரைச்சல் எடுத்து வச்சிருந்தால அதோடய சேர்த்துக்குங்க. எல்லாம் சேர்த்து பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் சிக்கனை சேர்த்துக்கலாம். எல்லாம் பச்சை வாடை போயிடுச்சு, சிக்கனை சேர்த்துக்கலாம். இந்த மசாலாலாம் இது கூட சேர்ந்து நல்லா ஒரு பத்து நிமிஷம் அப்படியே சிம்மிலே வச்சு அடுப்பை அப்படியே வதக்கும். போதும், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நானும் ஒரு சொம்பு தண்ணி எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ கொஞ்சம் தக்காளி வதங்க கொஞ்சம் உப்பு போட்டு இருக்கிறோம். இப்போ ஓரளவுக்கு தேவையான அளவு உப்பு போடணும். உப்பு உங்களுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. எல்லாம் போட்டாச்சு. இதை அப்படியே மூடி போட்டு மூடி பத்து நிமிஷம் கொதிக்க விடும். குழம்பு கொதிச்சிருச்சு, எண்ணெய் திரி வந்து ஆரம்பிச்சிருச்சு. இதை பாருங்கள், எண்ணெய்லாம் திரிஞ்சிருச்சு. அவ்வளோதான் போதும். எனக்கு இவ்வளோதான் குழம்பு தேவைப்படுது. அதனால் இதோட ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன்.